வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை முன் எச்சரிக்கை. 2025 நவம்பர் 27 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இலங்கைக்கு தெற்கு புறம் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர தாழ்வு பகுதி, இப்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்திருக்கிறது. அது அம்பாறைக்கு அருகிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது மிக மெல்ல இலங்கையோட தென் கிழக்கு பகுதியிலிருந்து மத்திய பகுதியை நோக்கி நகரும். நாளை காலை இலங்கையோட 28ஆம் தேதி, இன்றைக்கு 27ஆம் தேதி தென்கிழக்குல இருக்கு. நாளை 28ஆம் தேதி காலை இலங்கையோட மத்திய பகுதியில் இருக்கும். 29ஆம் தேதி காலை இலங்கையோட யாழ்ப்பாணத்தை ஒட்டியே இருக்கும். முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதியில் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா யாழ்ப்பாணம் மற்றும் கோடியக்கரை இடைப்பட்ட அந்த பாக் ஜலசந்தி பகுதியில் இருக்கும். இந்த நிகழ்வின் காரணமாக இலங்கையில காற்றுடன் மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனா மாறப்போகுது. இது தொடர்ந்து டீப் டிப்ரெஷனாவே யாழ்ப்பாணம் வரைக்கும் கடக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இடையில செயலிழந்தாலும் யாழ்ப்பாணம் போய் மீண்டும் டீப் டிப்ரெஷனா மாறிடும். இது முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாகத்தான் இது பாக் ஜலசந்திக்கு போக போகுது. அதாவது யாழ்ப்பாணம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதிக்கு போக போகுது. இதன் காரணமா தற்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். இப்ப மழைப்பொழிவு எங்க பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இலங்கைக்கும் பெய்யுது. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் பெய்யுது. ஏன்னா இலங்கையோட தென் கிழக்குல இருந்து கொண்டு. ஆனா யாழ்ப்பாணத்துக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு, முல்லைத்தீவுக்கு தெற்கே அதிகமா இருக்கு.
ஒட்டுமொத்தம் 4 பக்கமும் மழை தான். இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்கிறது 3 பக்கம் என்று சொல்லலாம். ஆகவே இந்த சுற்றுப்புற காற்று எல்லாமே இலங்கையில ஏறி இரு காற்று இணைவை இலங்கை ஒட்டுமொத்தம் ஏற்படுத்தி தொடர் மழைப்பொழிவை வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதே. காலையில யாழ்ப்பாணத்துக்கு தொடர்பு கொண்டு ஒருவரிடம் பேசிய பொழுது, நண்பரிடம் பேசிய பொழுது, யாழ்ப்பாணத்துக்கு காற்றுடன் மழை பொழிவு இருக்கிறது, ஆனால் முல்லைத்தீவிலே கூடுதலாக இருக்கிறது, தெற்கே போக போக அதிகமாக இருக்கிறது, பாதிப்பு நேற்றே ஏற்பட்டு விட்டது, நாங்கள் அறியவில்லை, உங்கள் வானிலை வாயிலாக அறிந்தோம் என்று அவர் தெரிந்து கொண்டார், தெரிவித்தார். ஆகவே இப்போ இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி நகரும் பொழுது மழை எங்க தீவிரமடையும்னு பார்த்தீங்கன்னா மழை விடாது. 2 நாள் மழைன்னு வச்சுங்க. ஆனா இந்த இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் கூட இப்ப விட்டுரும். இன்னைக்கு இலங்கையோட தென்கிழக்கு இந்த கரையை கடற்கரை பகுதியில் கூட விட்டுரும். ஆனால் இலங்கையோட மேற்கு பகுதியிலையும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள்லையும் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இலங்கையோட கிழக்கு பகுதி வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல 2 நாளாக மழை விடுறதுக்கு முதல்ல தென்கிழக்கு பகுதியில் விடும், அப்புறம் தெற்கு பகுதி ஹம்மந்தோட்டா பகுதியில் விடும், அப்புறம் கொழும்பு விடும், அப்புறம் திரிகோணமலை விடும், அதுக்கு அப்புறம் தான் புத்தளம் எல்லாம் விடும். ஆகிய யாழ்ப்பாணத்திற்கும் தலைமன்னாருக்கும் புத்தளத்திற்கும் முல்லைத்தீவுக்கெல்லாம் 2 நாள் மழை. தமிழர் பகுதிகளுக்கு 2 நாள் அதீத மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக இது திரிகோணமலைக்கு கூட ஒரு அரை நாள் முன்னாடியே 1.5 நாளோட முடிஞ்சிடும். ஆனா அந்த தலைமன்னாருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில தான் கடைசியா முடியும். 29ஆம் தேதி ராத்திரி கூட ஆயிடும். 27, 28 தான் நாம வந்து இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கு சொல்றோம். ஆனா இந்த தலைமன்னாருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில 29ஆம் தேதியும் மழை தொடரும். 29ஆம் தேதியும் புத்தளத்துக்கும் புத்தளத்துக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில 3 நாள் மழை. கொஞ்சம் தாமதமா தொடங்கியிருக்கு. இன்னைக்கு அரை நாள் தாமதமா தொடங்கினாலும் ஒரு நாள் கூடுதல் மழை. அங்க ஒரு அரை நாள் கூடுதல் மழை பொழிவு பொழிய பகுதி யாழ்ப்பாணத்திற்கு. யாழ்ப்பாணத்துக்கு தான் என்ன தொடங்கல. ஆனா தலைமன்னார் புத்தளம்லாம் தொடங்கி மழை பொழிந்து இருக்கிறது. அங்க பாத்தீங்கன்னா 3 நாள் மழையா இருக்கு. 29ஆம் தேதி மாலை வரை மழை இருக்கும். இலங்கையோட வட மேற்கு பகுதி புத்தளம், தலைமன்னார், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறைக்கெல்லாம் எப்ப மழை விடும்னா 29ஆம் தேதி மாலையில தான் விடும். அப்பதான் அது இந்த பாக்ஜலசிந்தில இருப்பது கொஞ்சம் வடக்கு நோக்கி நகரம்.
29ஆம் தேதி வடக்கு நோக்கி நகர்ந்து 30ஆம் தேதி எங்க போயிட்டு இருக்கோம்? 30ஆம் தேதியெல்லாம் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கடலோரம் வழியாக காரைக்கால், மயிலாடுதுறை, அப்படியே கடலூர் மாவட்டம் போய் மரக்காணத்துக்கு முன்னாடி உள்ள நுழையும். இது நடக்கிறதுனால கொஞ்சம் விலகிறதுனால மழை 29ஆம் தேதி வரை இருக்கும் மழை. இப்போ 27, 28, 29 வடமேற்கு இலங்கைக்கு, அதாவது புத்தளத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு 3 நாள் மழை. தென் கிழக்கு இலங்கையாக இருக்கக்கூடிய கல்முனை பகுதிகளுக்கு மழை இப்போ விரைவிலே விட்டுரும், இன்னைக்கே விட்டுரும். வடக்கு நோக்கி நகர நகர வடக்கே இருக்கக்கூடிய பகுதியை விட்டு விலகினால்தான் மழை விடும். அப்ப விலகுதல் என்பது 29ஆம் தேதி இரவு. இப்ப 29ஆம் தேதி வரைக்கும் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை இருக்கும். சரி, பாதிப்பு எப்படி இந்த மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பாதிப்பு அதிகம் தான், நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இது வரைக்கும் உங்கள் பகுதி மூழ்கலை, உங்கள் பகுதி பாதிக்கலைன்னா பரவாயில்லை, ஆனா மழை நிறைய இருக்கு என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் மேடான பகுதிக்கு போயிடணும். ஆனா புயல் போல காற்று அடிக்குதே சார் அப்படின்னு கேட்டாங்க. புயல் போல காற்று அடிக்குதுன்னு செய்யும். ஏன்னா இது கடலால் சூழப்பட்டிருக்கிற ஒரு தீவு என்பதனால நிறைய காற்று கிடைக்கிறது, சிறு நிகழ்வும் வலுவா இருக்கு. அதனாலதான் இதுவே 75 விட்டு விட்டு வீசும் காற்று தான் அதிகமா இருக்கும். தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்றுல விட்டு விட்டு வீசும் காற்று அதுக்கு வலுவாக இருக்கிறது. 75 கிலோமீட்டர் இருந்து சில இடத்துல சில புள்ளியில 90 கிலோமீட்டர் வரைக்கும் கூட இருக்கு காத்து. அது விட்டு விட்டு வீசும் காற்று வலுவா இருக்கு. ஆனா தொடர்ச்சியா 55 கிலோமீட்டர் வேகத்துல காற்று இருந்துட்டே இருக்கு. 60 கிலோமீட்டர், 65 கிலோமீட்டர், 70 கிலோமீட்டர் வரைக்கும் விட்டு விட்டு நல்லா வலுத்து வீசுது. சில புள்ளிகள்ல 90 கிலோமீட்டர் வரைக்கும் வீசுது. ஆக இது தொடரும். ஆனால் தமிழ்நாடு நெருங்கும் போது செயலிழந்து விடும். கரையை கடக்கும் பொழுது முற்றிலும் செயலிழந்து ஒரு நன்கமைந்த தாழ்வு பகுதியாக தான் போகும். வெல்மார்க் லோ பிரஷராக தான் போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. இல்லை, முன்னெச்சரிக்கை என்னன்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. உங்களுடைய அனைத்து ஆவணங்களையும் பத்திரப்படுத்துதல், சொத்து பத்திரங்கள், அடையாள அட்டைகள், கல்வி சான்றிதழ்கள் எல்லாவற்றையும் பத்திரப்படுத்திக்கணும். நீர் புகாதவாறு பேக்கிங் பண்ணிக்கணும். மேடான பகுதிக்கு போயிடணும். இனிமேல் தான் மழையே இருக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 29ஆம் தேதி மாலை வரை இருக்கிறது, சனிக்கிழமை மாலை வரை இருக்கிறது யாழ்ப்பாணம், தலைமன்னார். ஒட்டுமொத்த இலங்கைக்கும் 28ஆம் தேதி இரவு வரை இருக்கு. 29 சனிக்கிழமை காலை வரை இருக்கு பெரும்பாலான பகுதி. தென்னிலங்கையில கொஞ்சம் கொஞ்சமா விட தொடங்க, இன்னிலிருந்து விட தொடங்கினாலும் வட இலங்கை விடுவதற்கு வட இலங்கை 3 நாள், மத்திய இலங்கை 2.5 நாள், தென் மேற்கு இலங்கை 2 நாள். ஆம், அந்த கல்முனை பகுதியில் மட்டும்தான் ஒரு நாள் முன்னேறி தொடங்குறதுனால இன்னைக்கு விட போகுது. ஆகவே மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது, நிறைய நிறைய இருக்கிறது. வெள்ளம் வடிவதற்கே தாமதம் அடையும். அணைகள் ஆறுகள் அருகில வேண்டாம், இருக்க வேண்டாம். ஆற்றங்கரைகள்ல இருக்கவே வேண்டாம். தாழ்வான பகுதி எதுன்னு உங்களுக்கு தெரியும். கட்டிடங்கள்ல முதல் மாடியை அதாவது தரை தளத்தை விட்டு முதல் தளத்துக்கு போயிடுங்க. சில இடங்கள்ல முதல் தளத்துக்கு கூட ஆபத்து இருக்கு சில இடங்கள்ல. அதனால இரண்டாவது மூன்றாவது தளத்துக்கு போயிருங்க.
கொழும்புக்கும் நிறைய மழை இருக்கு. மேடான பகுதி நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிலச்சரிவு ஏற்படும் என்றால் மலைப்பகுதிகளுக்கெல்லாம் போக வேண்டாம். மலை சரிவுகளில் இல்லங்கள் இருந்தால் அதை பார்த்துங்க பத்திரம், அங்கிருந்து இடம்பெயர்ந்துருங்க. மழை அதாவது வெடிப்பெல்லாம் இருக்கும், அதில் மழையில அந்த சரிவுக்கு சரியலாம். கண்டிப்பாக நிலச்சரிவு இருக்குங்க, நிலச்சரிவு இருக்கும், வெள்ளம் கடுமையாக இருக்கும், காற்று சீற்றம் அதிகமாக இருக்கும், கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். இது இலங்கைக்கு எல்லா பிரச்சனையும் இருக்கு என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய சனிக்கிழமை வட மாகாணங்களில் ஓயும், வெள்ளிக்கிழமை இரவு மத்திய மாகாணங்கள், நாளையே அது இன்றைக்கு இரவே அந்த தென்கிழக்கு பகுதியில் ஓய்ந்துரும், இன்றைக்கே ஓய்ந்துரும். அங்கே மட்டும், அந்த இடத்துல மட்டும். எல்லாம் தொடர்ந்து படிப்படியாக விலகும், வடக்கு நோக்கி வரும், தமிழ்நாடு வந்து போகும்னு சொல்லியாச்சு. தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு இணைந்திருங்கள். மின்சாரம் இல்லைங்கிறது இனிமே போய் மின்சாரம் இனிமே உடனே வராது. செவ்வாய்க்கிழமை தான் இலங்கைக்கு மின்சாரம் வரும். யாழ்ப்பாணம்லாம் தமிழர் பகுதிகளுக்கு எல்லாமே செவ்வாய்க்கிழமை தான் வரும். திங்கக்கிழமை வரலாம், இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை தான் வரும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரைக்கும் யாழ்ப்பாணத்துக்கு மழை இருக்குது. சனிக்கிழமை இரவு வரைக்கும் மழை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கெல்லாம் பழுதடைந்ததெல்லாம் பார்க்க தொடங்குவாங்க. மின்சாரம் வர தாமதமாகும். கண்டிப்பாக மின்சாரம்லாம் கிடைக்காது. ஏற்கனவே மின்சாரம் இல்லாமல் தான் இருக்கீங்க. இருந்தாலும் அதற்கான ஒளிக்கு தேவையான எல்லா ஒரு மண்ணெண்ணெய், மெழுகுவர்த்தி இவையெல்லாம் அது எப்பொழுதுமே இருக்கணும். ஆகவே கைபேசிக்கு சார்ஜ் போடுறது, சார்ஜுக்கு பவர் பேங்க், இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கட்டும். அவசரத்துக்கு ஒன்றுமே இல்லைன்னா வானொலியாவது இருக்கட்டும். தொடர்ந்து வானொலி அறிக்கையை கேட்டுகிட்டே இருங்க. அப்டேட்ஸ் அறிந்து புரிந்து பயன்பெற்றுக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.